ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடி நல்லா வளர்கிறதுக்கு நம்ம வந்து ஃபெர்டிலைசர் என்ன கொடுத்தா நல்லா வளரும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறோங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா ரோஜா செடி நம்ம வாங்கிட்டு நட்டதுக்கப்புறமா அப்படியே இருக்குது, மொட்டு வைக்கல, தளிர் வரல அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரோஜா செடி நல்லா தளிர் வந்து நல்லா மொட்டுக்கள் வச்சு அழகாக பூக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு செடி வாங்கினதுமே நீங்கள் வாங்கும்போதே நல்ல செடியாக பார்த்து ஸ்டெம்மெல்லாம் நல்லா க்ரீன் கலரில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து நடணும். சப்போஸ் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்து நட்ட செடி கூட சரியாக வரலன்னா இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் அந்த ரோஜா செடிக்கு ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக பூக்கள் பூக்கும். நல்லா தளிர் கூட பாருங்கள், தளிர் நிறைய வச்சுருக்கு. இதே போல் நிறைய தளிர் வரும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் சாயிலுக்குள்ளேயே எரு வைக்கலான்னு சொல்லிட்டு, அது போல் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா தளிர் வரும். அதாவது வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், வெஜிடபிள் வேஸ்ட்டு அப்பப்போ நீங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வர்றதெல்லாம் நீங்கள் சாயிலுக்குள்ளே வச்சுட்டு, நீங்கள் ஃபஸ்ட் டைம் ரோஜா செடிக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டீங்க, மறுநாள்லேருந்து எரு போடுறீங்கன்னா இன்றைக்கி எரு போட்டு சாயிலுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் தண்ணி தெளித்து தான் விடணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டா ரோஜா செடி வந்து சரியாக வராது. நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள் வேஸ்ட் வந்து சாயிலுக்குள்ளே வைக்கிறீங்க, தண்ணி தெளித்து தான் விடணும். முன்னன்னு நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுருங்க. மறுநாள் வந்து எரு சாயிலுக்குள்ளே வச்சுட்டு தண்ணி தெளித்து விடுங்க அந்த எரு மேலே சாயிலுக்குள்ளே. திருப்பி மறுநாள் தண்ணி ஊற்றுங்க. இது போல் தான் நீங்கள் வந்து சாயில் வந்து ரொம்ப ஈரப்பதமாக எப்போ பார்த்தாலும் வச்சு நின்றா சரியாக வராது. அதாவது நீங்கள் ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மறுநாள் அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும் உள்ள சாயிலுக்குள்ளே, அதாவது பாட்குள்ளே. அதனால தான் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது சொல்கிறேன். அதே சமயத்தில் வைக்கிற எருவும் மக்கும். தண்ணி ஊற்றுறதை விட தண்ணி தெளித்து விட்டால் தான் சாயிலுக்கு மேல் சாயிலில் எரு வச்சுட்டு நல்லது. அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் மக்கறதுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுன்னா, நீங்கள் ஒரு வெஜிடபிள் வேஸ்ட் வைக்கிறீங்க, எல்லாமே ஒரே டைம் கூட வச்சுக்கலாம். நீங்கள் நான் ஒரே டைமுக்கு வைக்கிறதுக்கு ஒரு ரோஜா செடிக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு 4-5 கேரட் தோல் வந்து நீங்கள் லைட்டாக சீவிட்டு அந்த தோல் வந்து ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேரட் தோல், கொஞ்சமாக உருளைக்கிழங்கு தோல். உருளைக்கிழங்கு தோல் நிறைய போடக்கூடாது, ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் மட்டும்தான் சேர்க்கணும். ஒரே டைமுக்கு நான் இந்த ரோஜா செடிக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக 2 வாழைப்பழம் தோல், கொஞ்சம் கேரட் தோல், கொஞ்சமாக வாழைப்பழம் தோல், கொஞ்சம் எக்ஸல் பவுட்ரு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து எள், நீங்கள் ஒரே டைமுக்கு அரைச்சி வச்சுட்டா நல்லது. அரை ஸ்பூன் எள், அரை ஸ்பூன் வந்து கடுகு, அரை ஸ்பூன் வந்து கொஞ்சமாக, அதாவது ஆலுவீரா சேர்த்துக்குங்க. அந்த மிக்சி கப்பில் அரைக்கும் போது நீங்கள் வந்து சப்போஸ் ஆலுவீரா போடல, காய்கறி வேஸ்ட்லன்னா நீங்கள் வந்து தனியாக கூட நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு ஊற்றலாம் செடிக்கு. இது போல் கேரட்டு, உருளைக்கிழங்கு தோல் இதெல்லாம் செடிக்கு சேர்க்கும்போது ஒரு பொருள் இல்லைன்னாலும் பரவாயில்ல, சாயலுக்குள்ளே வச்சுடுங்க. தண்ணி தெளித்து மட்டுமே விட்டால் போதும். நீங்கள் வந்து இந்த கடுகு, வேர்க்கடலை, எள் இதெல்லாம் நீங்கள் வந்து மொத்தமாக 3 பொருளை அரைச்சிட்டு மிக்சி கப்பில் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்கணும். மொத்தமாகவே நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூனை அரைச்சி வச்சுட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் எல்லாமே சேர்த்து கலந்துட்டு அரை ஸ்பூன் தான் வைக்கணும். அப்போ ரொம்ப நல்லது. அதுலேயே நீங்கள் வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு இந்த காய்கறி வேஸ்ட்டு நான் சொன்னதெல்லாம் கூட மிக்சி கப்பில் அதுலேயே போட்டு அரைச்சிட்டு கூட நீங்கள் செய்யலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்கணும் சாயலுக்குள்ளே. இது போல் சேர்த்துட்டு நீங்கள் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் ரைஸ் வாட்டரில் வந்து அலோவேரா வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணி ஊற்றணும். ரோஜா செடிக்கு நல்லா வளரும், தளிர் போட்டு நல்லா பூக்கள் பூக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ரோஜா செடிக்கு எருவாக கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக பூக்கள் பூக்கும். மந்த்லி ஒன்ஸ் இது போல் நான் சொன்ன எரு கொடுத்தீங்கனாலே போதும், ரோஜா செடியில் நிறைய தளிர் வந்து பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.